गीता पाठशाला में विमला बहन के साथ में रहो और सब कुछ सीखो।
சுகி தாதி சொன்னாங்க, செல்லம், இப்போ நீங்கள் கீதா பாடசாலையில் விமலா பெகனோட சேர்ந்துருங்க, எல்லாவற்றையும் கற்றுக்கோங்க.
मैंने कहा दादी मेरे को तो सीखना ही है।
நான் சொன்னேன், சரிங்க தாதி, நான் கற்றுக்குத்தான் ஆகணும்.
तो गीता पाठशाला के बाद सेंटर भी खुल गया
கீதா பாடசாலையில் பிறகு சென்றும் ஆரம்பமானது.
और पेटलाक मैं डेढ़ साल रही। आदरणीय पूर्णिमा दीदी का प्यार, पालना, बहुत कुछ पाया।
பெட்லாக்கில் ஒன்றரை வருடம் இருந்தேன். மதிப்புக்குரிய பூர்ணிமா தீதியினுடைய அன்பு பாலனை நிறைய அடைஞ்சேன்.
वहां पर प्रोफेसर चंद्रवदन चौकसी साहब, उन्होंने मुझे बहुत कुछ सिखाया।
அங்கே ப்ரொஃபஸர் சந்திரவதன் இருந்தாங்க.
लेक्चर कैसे देना है, मुरली कैसे पढ़नी चाहिए, शिविर कैसे करानी, प्रदर्शनी कैसे समझानी, सब कुछ सिखाया।
அவங்க எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி சொற்பொழிவு செய்யணும், முரளி எப்படி படிக்கணும், எப்படி முகாம் நடத்தணும், கண்காட்சி எப்படி புரிய வைக்கணும், எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க.
और डेढ़ साल के अंदर हमारी ब्रह्मा कुमारी ज्योति बहन और कपिला बहन, उनके साथ भी रहने का चांस मिला, उनसे भी बहुत कुछ सीखा।
ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு நம்முடைய பிரம்மா குமாரி ஜோதி பெகன் மற்றும் கபிலா பெகன் அவங்களோடு இருப்பதற்கான வாய்ப்பும் கிடைத்தது.
तो ये डेढ़ साल मेरी लौकिक नौकरी भी पेटलाक से शुरू हुई, अलौकिक सेवा भी पेटलाक से शुरू हुई।
அவங்கள்ட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஆக இந்த ஒன்றரை வருஷம் என்னுடைய லௌகீக தொழிலும் பெட்லாக்கில் தான் ஆரம்பிச்சது.
तो पेटलाक मेरा जन्म स्थान हो गया सेवाओं।
அலௌகிக்க சேவையும் பெட்லாக் நகரத்துலேருந்து ஆரம்பமாகுது.
अच्छी तरह से ट्रेन हो गई।
ஆக அந்த நகரம் எனக்கு பிறந்த பூமியானது.
पहले मेरे अंदर आत्मविश्वास बिल्कुल नहीं था।
சேவைக்காக நல்ல விதத்தில் ட்ரெயின் ஆனேன்.
मैं चार लोगों के बीच में बात नहीं कर सकती थी।
எனக்கு முதல்ல நம்பிக்கையே கிடையாது, தன்னம்பிக்கையே இருக்காது. நாலு பேருக்கு மத்தியில் கூட என்னால் பேச முடியாது.
और डेढ़ साल पेटलाक में रहने के बाद मेरे अंदर प्रखर आत्मविश्वास आ गया।
அப்புறம் இந்த ஒன்றரை வருடம் பெட்லாக்கில் இருந்த பிறகு எனக்குள்ளே
और अच्छी तरह से मुझे बाबा के तीन गुण बहुत अच्छे लगते हैं,
முழு நம்பிக்கை வந்தது. நல்ல விதத்தில் பாபாவினுடைய மூன்று குணங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
अंतर्मुखता, एकांत प्रिय, एकाग्रता।
உள்நோக்கு முகம்,
इन तीन गुणों के ऊपर मेरा अटेंशन बहुत रहता है।
ஏகாந்த பிரியம், ஏகாக்கிரதா, மன ஒருமுகப்பாடு.
और लेक्चर देने के पहले मैं अच्छी तरह लिख कर तैयार करती, बाद में बाबा के सामने बोलती, एडिशन करेक्शन करती, मुख्य पॉइंट्स लिखती और बाद में प्रवचन के समय बाबा को कहती हूँ, बाबा अभी आप तन में आ जाओ, मैं वतन में चली जाऊँ।
இந்த மூன்று குணத்தின் மீது எனக்கு ரொம்ப கவனம் இருந்தது. சொற்பொழிவு செய்வதற்கு முன்னால் நான் நல்ல விதத்தில் எழுதிட்டு தயார் பண்ணுவேன். பிறகு பாபாட்ட போய் அந்த எழுதுனதை சொல்லுவேன். பாபாட்ட ஏதாவது சேர்க்கணும் திருத்தணும்னா திருத்துவேன், முக்கிய பாயிண்ட்ஸ் எழுதிப்பேன். பிறகு பாபாட்ட சொற்பொழிவு செய்யும் பொழுது சொல்லுவேன், பாபா நீங்கள் இந்த சரீரத்துக்குள்ளே வந்துருங்க, நான் வதனத்துக்கு போயிடுறேன்.
तैयारी अच्छी तरह कर गई, लेकिन प्लेटफॉर्म पर आने के बाद मैं वतन में, बाबा तन में।
நல்ல விதத்தில் தயார் ஆனேன். ஆன களத்துக்கு போனதுமே நான் வதனத்தில், பாபா இந்த உடலுக்குள்ளே, அவர் சேவா பண்ணுவார், பேசுவார், சொற்பொழிவு செய்வார்.
तो कठपुतली की तरह बाबा मुझे नचाता रहता है।
ஆக ஒரு பொம்மலாட்டத்தில் ஒரு பொம்மலாட்டக்காரர் ஆட்டுவது போல பாபா என்னையே ஆட்டுவித்தார்.
तो ये हुआ मेरा लौकिक जॉब की शुरुआत और अलौकिक जॉब कहो या अलौकिक सेवाओं की शुरुआत।
இது என்னுடைய லௌகீக தொழில் ஜாப் ஆரம்பமான கதை மற்றும் அலௌகிக்க சேவையினுடைய ஆரம்பமும் ஆனது.
अब डेढ़ साल पेटलाक में ट्रेनिंग।